வீனஸ் பார்க்கலாம், சுக்கிரன் அப்படின்னு. சுக்கிரன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பணம் அப்படின்னு. பணம் மட்டும் கிடையாது, இப்போ சுக்கிரனுங்கிறது பெண்களை குறிக்கக்கூடியது, இளம் பெண்களை குறிக்கக்கூடியது. நம்ம மூணு வந்து சொல்லும்போது பெண்களை குறிக்கக்கூடியதுன்னு சொன்னோம், தாயை ஒத்த பெண்களை குறிக்கக்கூடியது அப்படின்னு. அப்போ வீனஸ் அப்படிங்கிறது வந்து மனைவியை ஒத்த பெண்களை குறிக்கக்கூடியது, சிறு பெண்களை குறிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து உடல் ரீதியான விஷயங்களாக பார்க்கும்போது ஒரு செக்ஷுவாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு, தாம்பத்திய விஷயம், அதுக்கு அப்புறம் ஹார்மோன்ஸுக்கு, அப்புறம் இந்த பிளாக் மணி வச்சுட்டு மாட்டுவாங்க, அதிகமாக பிளாக் மணி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த அந்த நபர்கள் எல்லாம் ஒரு வீனஸோட ஒரு கண்ட்ரோலில் வரக்கூடிய ஆள்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சில பேர்லாம் வந்து ரொம்ப விலையுயர்ந்த மதுபானங்களை குடிப்பார்கள். அவனுக்கு வந்து பணம்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, அவன் பணத்தை வந்து சும்மா தூக்கி வீசுவான் அப்படிம்பாங்கல்ல, அவன்லாம் வந்து வீனஸோடைய ஒரு ஏரியாவில் வருவான். ஆனால் அவன்லாம் நெகட்டிவ் வீனஸ் அப்படின்னு சொல்லுவான்னு வச்சுக்கோங்களேன். நெகட்டிவ் வீனஸ் பாசிட்டிவ் வீனஸ்னு இருக்குது. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது பார்த்தோம்னா ஒரு கம்ஃபர்ட், நார்மல் கம்ஃபர்ட்டில் நல்லா ஒரு ஜாயஸாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கலைநயம் மிக்கவர்கள். ஸோ அப்போ வந்து பெண்களை மதிப்பது இதுதாங்க ஒரே ஒரு விஷயம். வீனஸ் வந்து நல்லா இருக்கணும்னா வேற ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். பெண்களை மதிப்பது, பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பது, மறந்தும் கூட தப்பான வார்த்தைகள் பெண்களை பற்றி பேசாமல் இருப்பது. அவன் அந்த பெண் எப்படி வேணா இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு சம்பந்தம் கிடையாது, நாம சொல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். அது அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.